வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்றைய நாளின் சிறப்பு இன்று பிரதோஷம் நாளாக அமைகிறது. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையிலும் மற்றும் இன்று மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரையிலும். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மீன ராசியில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி மற்றும் ரேவதி. இன்று சந்திரன் துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இன்று சுவாதி மற்றும் விசாகம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் மிகவும் நல்ல நாளாக அமைகிறது. குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையும் சந்தோஷமும் ஏற்படும். கணவன் மனைவி உறவு மிகவும் சுமூகமாக அமைகிறது. சந்திர பகவான் ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் காதல் வாழ்க்கையில் திருப்தியும் ஒரு சிலருக்கு திருமண யோகங்களும் கைகூடும். இன்று நாள் முழுவதுமே குடும்பத்தில் அமைதி மற்றும் நல்ல ஒரு திருப்தியான நாளாகவே இருக்கிறது. தொழிலாளர்கள் மற்றும் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் இன்று நல்ல லாபகரமான நாளாக இருக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றியும் அமைகிறது. இன்று சிறப்பான நாளாக ஒரு பிரதோஷ நாளாக அமைவதனால் இன்று உங்களினுடைய முயற்சிகள் வெற்றியடையும். புதிய வேலை தேடுவது, வேலைக்கு புதிதாக விண்ணப்பம் செய்வது, இது அனைத்தும் உங்களுக்கு உங்கள் முயற்சியில் வெற்றி கிடைப்பதாகவே அமைகிறது. மேஷ ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாக இருப்பதனால் இன்றைய நாளில் உங்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷமும் அமைதியும் நிலவும். பிரதோஷ நாளான இன்று சிவபெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் சிவபெருமான் ஆலயத்தில் அபிஷேக பொருட்களை தானமாக கொடுக்கலாம். ரிஷபராசி நேயர்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே செலவுகள் அதிகமாக இருக்கும். உறவினர்களின் வருகையோ அல்லது நண்பர்களுக்காகவோ இன்று செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையலாம். சந்திர பகவான் இன்று ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்று விரய செலவுகளும் காத்திருக்கிறது. ராசிநாதன் சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்திலிருந்து இன்று செவ்வாய் பகவான் நமக்கு கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சஞ்சாரம். ஆகவே நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் மற்றும் கேதுவின் சஞ்சாரமும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திரனும் இன்றைய நாளில் உங்கள் உறவினர்களோ அல்லது நண்பர்களுக்காகவோ நாம செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சற்று பொருளாதாரத்தில் கவனம் தேவை. வியாபாரிகள், கூட்டு தொழில் செய்பவர்கள் மற்றும் தொழிலில் இருப்பவர்களுக்கும் இன்று பண ரீதியாக சில சிக்கல்களோ அல்லது குழப்பங்களோ வரலாம். பிரதோஷ நாளான இன்று நரசிம்ம பெருமானுக்கு தீபம் ஏற்றுவதும் மற்றும் நரசிம்மர் ஆலயத்தில் வெல்லம் மற்றும் அரிசி தானம் செய்வது இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று நல்ல பரிகாரமாக அமைகிறது.
மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியும் சஞ்சலம் இல்லாத ஒரு மனதும் இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு திருப்திகரமாகவே அமைகிறது. இது நாள் வரைக்கும் பிள்ளைகளினால் இருந்து வந்த மனக்கவலைகள், பிள்ளைகளிடத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகளுக்கும் நல்ல ஒரு தீர்வை பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் பல விதத்தில் உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார்கள். இன்று மிதுன ராசி அன்பர்கள் உங்கள் குலதெய்வ பிரார்த்தனை செய்வது நல்லது. மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான சிந்தனையுடன் உங்களினுடைய பிரச்சனைகளுக்கு முடிவுகளை எடுக்கலாம். சகோதர சகோதரிகளினால் இருந்து வந்த குழப்பங்கள் மற்றும் இவர்களால் ஏற்படக்கூடிய இடைஞ்சல்களுக்கும் நல்ல ஒரு தீர்வு உண்டு. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று பிரதோஷ காலத்தில் சிவபெருமானினுடைய வழிபாடும் மற்றும் நரசிம்மரை போய் வணங்குவதனாலும் இன்று உங்களுக்கு இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் மற்றும் தடங்கல்கள் நிவர்த்தியாகும். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. இன்று ராசியிலிருந்து செவ்வாய் பகவான் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். தனஸ்தானம் மற்றும் வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் கேதுவுடன் இருப்பதனால் சின்ன சின்ன கலகங்கள் அவ்வப்போது குடும்பத்தில் வந்து போகும். உங்களுடைய சகோதர சகோதரிகளினால் இன்று குடும்பத்தில் கலகங்கள் ஏற்படலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று உங்களினுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. இன்று ஒரு சிலருக்கு சகோதர சகோதரிகளிடத்தில் வாக்குவாதங்களும் இதனால் சில மன கஷ்டங்களும் வந்து போகும். கடகராசி அன்பர்கள் இன்று பிரதோஷ காலத்தில் சிவபெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் முருகன் ஆலய வழிபாடும் இவர்களுக்கு சிறந்தது. முருகன் ஆலயத்தில் மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய உங்களுக்கு இருக்கக்கூடிய தடங்கல்கள் நிவர்த்தியாகும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். ராசிக்கு வரக்கூடிய செவ்வாய் கேதுவுடன் சஞ்சாரம் செய்வதனால் சின்ன சின்ன உடல் உபாதைகள் அவ்வப்போது வந்து போகலாம். வயதானவர்கள் மற்றும் அறுபதற்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த செவ்வாய் கேதுவின் சஞ்சாரங்கள் தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் மற்றும் உங்களினுடைய இரத்த சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. இன்று விநாயக பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்வதும் மற்றும் பிரதோஷ காலத்தில் பிரதோஷ கால வழிபாடு செய்வதும் நல்ல பரிகாரமாக அமைகிறது. இன்று புதிய முயற்சிகளை தவிர்க்கலாம்.
கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக அமைகிறது. தனஸ்தானம் மற்றும் குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவதும் மற்றும் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளுக்கு நல்ல ஒரு முடிவு கிடைப்பதும் மனதிற்கு அமைதியும் ஆறுதலையும் தரும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட விஷயங்கள் அனைத்திலேயும் வெற்றி உண்டு. இன்று குலதெய்வத்தாவினுடைய அனுகிரகமும் இவர்களுக்கு கிடைக்கும். ஆகவே குலதெய்வ பிரார்த்தனை செய்து ஸ்ரீ ராமபிரானை சென்று வழிபாடு செய்ய இன்று நீங்கள் நினைத்த காரியத்தில் வெற்றி அடையலாம். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உயர்வான நாளாக இருந்தாலும் கூட செவ்வாய் பகவான் கேதுவனுடன் சஞ்சாரத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு வேலை இடத்தில் சில பிரச்சனைகள் வந்து போகலாம். இன்று விநாயக பெருமானின் வழிபாடும் மற்றும் முருகப்பெருமானின் வழிபாடும் சிறந்தது. குழந்தைகளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய மன சஞ்சலங்கள் தீரும். உறவினர்களிடையே இருந்து வந்த மன சிக்கல்களும் விலகும். இன்று அன்னதானங்கள் செய்வது நல்லது விருச்சிக ராசி அன்பர்கள். இன்று பதினோரு நபர்களுக்கு அன்னதானம் செய்து தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய உங்களுக்கு இருக்கக்கூடிய இடர்பாடுகள் கலையும்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் சில விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாளில் இந்த விரயங்கள் வந்து சுப விரயங்களாக அமையும். இன்று கேட்டை மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமும் புதிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் அமையும். இன்று ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமான் ஆலய வழிபாடும் சிவனுக்கு வில்வ அர்ச்சனையும் செய்வது மிகவும் சிறப்பு. பெண்களுக்கு குறிப்பாக இன்று பிறந்த வீட்டால் லாபங்கள் ஏற்படும். இன்றைய நாளில் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் மாலை நேரத்தில் இவர்களுக்கு நல்ல செய்திகளும் வருவது மனதிற்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நாளாகவே அமைகிறது.
தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மனதிற்கு நிறைவான நாளாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கும் இன்று நல்ல தீர்வு உண்டு. தொழில் சார்ந்த விஷயங்கள் மற்றும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளுக்கும் வெற்றிகள் கிடைக்கும். அரசு பணியில் வேலை செய்பவர்கள் மற்றும் அரசாங்க பதவியில் இருப்பவர்களுக்கும் இன்று உங்களுக்கு பாராட்டுகளும் பரிசுகளும் உண்டு. தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்ப விஷயங்கள், சொத்து விஷயங்களிலும் இருந்த குழப்பங்கள் விலகும். மகர ராசி நேயர்கள். இன்று மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு நிறைவான நாளாக அமைகிறது. இன்று செவ்வாய் கேதுவுடன் எட்டாம் இடத்தில் வருவது உங்களுக்கு சற்று அலைச்சல்களை கொடுக்கலாம். உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். இன்று உங்களுக்கு தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ அல்லது பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ இன்றைய நாளில் உங்களுக்கு சற்று உங்கள் அலுவலக வேலைகள் மற்றும் குடும்ப வேலைகள், வீட்டு வேலைகளில் சில மாற்றங்களை எதிர்பார்க்கலாம்.
மகர ராசி அன்பர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களும் மற்றும் உடல் உபாதைகள் எதுவும் இல்லாமல் இருப்பதற்கு முருகப்பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். கும்பராசி நேயர்களுக்கு குழந்தைகளால் ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கும் நல்ல தீர்வு உண்டு. கும்பராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சிறப்பான நாளாக அமைய காலை வேளையில் விக்னேஸ்வரனை வணங்குவது நல்லது. இன்றைய நாளில் கும்பராசி அன்பர்களுக்கு மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. மீனராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்று நீண்ட தூர பிரயாணங்கள் உங்களுக்கு உண்டு. ஆன்மீக சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள் மனதிற்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு இன்று சின்ன சின்ன பிரச்சனைகளோ அல்லது சின்ன வருமானத்தில் ஒரு குறைபாடோ வரலாம். உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக இருப்பதனால் இன்று முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. முருகன் ஆலயத்தில் முருகனுக்கு வஸ்திரம் சாத்தி மாலை சாத்த நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். இன்று மாலை நேரத்தில் குடும்பத்திற்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.